இன்றைய ராசி பலன்களை மார்ச் 22, 2025. மேஷம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நண்பர்களுடன் விளையாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். பணம் செலவுகள் அதிகரிக்கலாம், எனவே செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். திருமணத்திற்கு பொருத்தமான வரன்கள் வரலாம். காதலர் அல்லது வாழ்க்கை துணைக்கு நேரம் ஒதுக்க முயற்சிப்பீர்கள், ஆனால் வேலை காரணமாக அது சாத்தியமாகாமல் போகலாம். ரிஷபம். பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பண வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். மிதுனம். பயணங்கள் ஏற்படலாம். புதிய அனுபவங்களை சந்திப்பீர்கள். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பண விஷயங்களில் சிக்கனமாக இருங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும். பண வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். புதிய நண்பர்கள் கிடைக்கலாம். சிம்மம். பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பண வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். கன்னி. பயணங்கள் ஏற்படலாம். புதிய அனுபவங்களை சந்திப்பீர்கள். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பண விஷயங்களில் சிக்கனமாக இருங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும். பண வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். புதிய நண்பர்கள் கிடைக்கலாம். விருச்சிகம். பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பண வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். தனுசு. பயணங்கள் ஏற்படலாம். புதிய அனுபவங்களை சந்திப்பீர்கள். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பண விஷயங்களில் சிக்கனமாக இருங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும். பண வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். புதிய நண்பர்கள் கிடைக்கலாம். கும்பம். பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பண வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். மீனம். பயணங்கள் ஏற்படலாம். புதிய அனுபவங்களை சந்திப்பீர்கள். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பண விஷயங்களில் சிக்கனமாக இருங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.